Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Jai Bhim, Jai Meme, Jai Telangana, Jai Palestine, Takbir, Allahu Akbar.
Jai Hind, Jai Bharat, Jai Israel.
Lok Sabha தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் எம்பிக்களாக நேற்று பதவியேற்றுக்கிட்டாங்க. இந்த நிலையில asaduddin owaisi பங்கேற்கும் போது ஜெய் பீம் ஜெய் பாலஸ்தீனம் என்று முழக்கமிட்டிருக்கிறது பேசு பொருளா மாறியிருக்கு. இந்த நேரத்துல இஸ்ரேல் பிரதமர் கடந்த 2018ஆம் ஆண்டு ஜெய் ஹிந்த் ஜெய் பாரத் jai Israel என்று சொன்ன அந்த வீடியோவும் தற்போது வைரலாகி இருக்கு. கடந்த 10 ஆண்டுகளாக பாஜக ஆட்சியில் இருந்த நிலையில ஹேட்ரிக் வெற்றி என்கின்ற எதிர்பார்ப்போடு பாஜக தேர்தலை எதிர்கொண்டாங்க. அதே போல பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படின்னுட்டு காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணியும் தேர்தலை தீவிரமா எதிர்கொண்டது. தேர்தல் முடிவுல பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்கல. இருப்பினும் NDA கூட்டணி கட்சிகள் பெரும்பாலான தொகுதிகளை கைப்பற்றியிருந்தது. இதனையடுத்து மூன்றாவது முறையா பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்றுக் கொண்டார். பிரதான எதிர்க்கட்சியாக காங்கிரஸ் உருவெடுத்திருக்கு. இந்த நிலையில கடந்த 2 நாட்களாக புதிய எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் பதவியேற்றுக் கொண்டாங்க. 18வது லோக்சபாவின் முதல் நாளான நேற்று இந்தியா கூட்டணி எம்பிக்கள் கையில் அரசியலமைப்பு புத்தகத்தை ஏந்தி நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்திருந்தாங்க. அதே போல பதவியேற்கும் போது அரசியலமைப்பு புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டே பதவியேற்றுக் கொண்டாங்க. தமிழகத்திலிருந்து பதவியேற்ற எம்பிக்கள் நீட் வேண்டாம், அரசியலமைப்பை பாதுகாப்போம், தலித்கள் மற்றும் பழங்குடியினர் மீதான தாக்குதலை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லி பதவியேற்றுக்கிட்டாங்க. இதனைத் தொடர்ந்து பதவியேற்றுக் கொண்ட தெலங்கானாவின் ஹைதராபாத் எம்பி Asaduddin Owaisi Jai Bhim Jai Bhim Jai Telangana Jai பாலஸ்தீனம் அப்படின்னு சொல்லி பதவியேற்றிருக்காரு. இது தேசிய அளவில் மட்டுமல்ல, சர்வதேச அளவிலும் கவனம் பெற்றிருக்கு. பாலஸ்தீன விவகாரத்தில் அந்த நாட்டுக்கு இந்திய அரசு தன்னுடைய முழு ஆதரவையும் கொடுக்க வேண்டும் அப்படின்னுட்டு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருது. ஓவைசியின் பேச்சை கண்டித்திருக்கக்கூடிய பாஜக ஐடி பிரிவு தலைவர் அமித் மால்வியா அரசியலமைப்பின் 102வது பிரிவை குறிப்பிட்டு தற்போதுள்ள விதிகளின்படி அசாதுதீன் ஓவைசியை அவரது மக்களவை உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யலாம் அப்படின்னு ட்விட்டர்ல பதிவிட்டிருக்காரு. ஆனால் ஓவைசி தான் அரசியலமைப்பின் எந்த விதியையும் மீறவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அரசியலமைப்பு பிரிவு 102 நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் உறுப்பினர்களை தகுதி நீக்கம் செய்வதற்கான காரணங்களை குறிப்பிடுது. மக்களவையில எம்பியாக பதவியேற்ற ஓவைசி ஜெய் பீம் ஜெய் தெலங்கானா ஜெய் பாலஸ்தீனம் அப்படின்னு முழக்கமிட்டாரு. இதற்கு மக்களவையில பாஜக எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால சபாநாயகர் ஓவைசியின் பதவியேற்பு உறுதிமொழி மட்டுமே அவையில் பதிவு செய்யப்படும் அப்படின்னு உறுதியளிச்சாரு. முன்னதா ஓவைசி பதவியேற்க மேடைக்கு போன போது பாஜக எம்பிக்கள் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கோஷமிட்டாங்க.
நாடாளுமன்றத்துக்கு வெளியே செய்தியாளர்கள் கிட்ட பேசின ஹைதராபாத் எம்பி ஓவைசி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தான் அரசியல் சாசனத்தின் எந்த விதியையும் மீறவில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. மற்ற உறுப்பினர்களும் வித்தியாசமான விஷயங்களை சொல்கிறார்கள். நான் ஜெய் பீம், ஜெய் தெலுங்கானா, ஜெய் பாலஸ்தீனம் என்றுதான் சொன்னேன். அது எப்படி தவறாகும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. மற்றவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும். பாலஸ்தீனம் பற்றி மகாத்மா காந்தி கூறியதை படியுங்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. பாலஸ்தீனத்தை பற்றி ஏன் முழக்கமிட்டீர்கள் அப்படிங்கிற கேள்விக்கு அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு ஓவைசி.
क्या बोले हम? जय भीम, जय मीम, जय तेलंगाना, जय फलस्तीन। कैसा खिलाफ है बताइए, बताओ कौन सा संविधान का प्रोविजन है?
இந்த நிலையில தான் கடந்த 2018ஆம் ஆண்டு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்தியாவிற்கு வந்தபோது அகமதாபாத்ல நடைபெற்ற ஒரு விழாவில் ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத், jai israel அப்படின்னு சொல்லிட்டு முழக்கமிட்டிருப்பாரு. அந்த வீடியோவை தற்போது பலரும் பகிர்ந்துட்டு இருக்காங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.